வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C++ல Unary Operator Overloading பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக ஓவர்லோடிங் பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு டாப்பிக்காக பிரிச்சிடலாம். ஒன்று ஃபங்க்ஷன் ஓவர்லோடிங், அதாவது மெத்தட் ஓவர்லோடிங். இன்னொன்று வந்து Operator Overloading. இந்த ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்கில் ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து Unary Operator Overloading, இன்னொன்று வந்து பைனரி Operator Overloading. இந்த ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்னா என்ன, அது நார்மல் ஆப்ரேஷன்லேருந்து எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்புறம் Unary Operator Overloading என்ன, பைனரி ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு இங்கே Unary Operator ஓவர்லோடிங்க்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ A + B அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஏவோட வேல்யூவையும் பியோட வேல்யூவையும் ஆட் பண்ணி கொடுக்கும். இப்போ ஏ வந்து ஒரு 10, பி வந்து 20 அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வந்து 30 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது நார்மலாக ஒரு அடிஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ரேஷன். இந்த ப்ளஸ் பண்ணும்போது எனக்கு வேற ஒரு ரிசல்ட், சம்திங் வேறு ஏதாவது கான்செப்ட் நடக்கணும் அப்படின்னா நான் வந்து யூசர் வந்து ஒரு கான்செப்ட் எழுதுவேன். ஸோ இந்த கான்செப்ட் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா Operator Overloading அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஒரே ப்ளஸ் வந்து டிஃப்ரெண்ட் பிளேஸில் டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துச்சுன்னா அது வந்துட்டு Operator Overloading. இது ஒரு பாலிமார்பிசம் கான்செப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் இன் மெனி ஃபார்ம் அப்படின்றது தான் பாலிமார்பிசம். அந்த கான்செப்ட் தான் இங்கே பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இப்போ ஏற்கனவே இருக்கிற கான்செப்ட் உங்களுக்கு சொன்னால் புரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 2.3 அப்படின்றது இது ஒரு ஃப்ளோட்டிங் பாயிண்ட் நம்பர். இது வந்து டாட்டுங்கிறது வந்து ஃப்ளோட்டிங்காகவும் யூஸ் பண்ணுறோம். அதே சமயத்தில் இப்போ ஏங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் ஆடுங்கிற மெத்தட் அப்படின்ற இடத்துல இந்த ஃபங்க்ஷன் கால் பண்ணுறதுக்கு இந்த டாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதே மாதிரி மல்டிப்ளிகேஷனுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம், 3 * 4 அப்படின்றப்ப 3ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம். அதே டைமில் ஸ்டார் பி அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப, that is ஒரு இன்ட் ஸ்டார் பி அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இது ஒரு பாயிண்டர் டிக்ளரேஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். மல்டிப்ளிகேஷனுக்கும் இந்த ஸ்டார் யூஸ் பண்ணுறோம், பாயிண்டர் டிக்ளரேஷனுக்கும் இது யூஸ் பண்ணுறோம். இது ஏற்கனவே சிஸ்டமில் இருக்குது, அது ஓகே. பட் இது டிஃப்ரெண்ட் பிளேசஸில் ஒரு பிட்வீன் the நம்பர்ஸ்க்கு இடையில வரும்போது இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுது, ஒரு டிக்ளரேஷனில் வரும்போது இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுது. அதே மாதிரி பிட்வீன் the numbers அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ஃப்ளோட்டிங் பாயிண்டாக இருக்குது, இங்கே ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கும் மெத்தடுக்கும் இடையில வரும்போது இது வந்து ஆப்ஜெக்ட் கால் பண்ணுறது, மெத்தடை கால் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ இது ஏற்கனவே சிஸ்டமில் இருக்குது, இதை பற்றி பிரச்சனை இல்லை. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன்.
இப்போ நாம் எப்படி இதை யூசர் டிஃபைன்டு கான்செப்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ Operator OverLoading அப்படின்றதுல இதில் unary operator overloading, binary operator overloading சொன்னேன். இப்போ யூனரி அப்படின்ற வேர்ட்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு சிங்கிள் ஆப்ரண்ட் அப்படின்றப்ப வந்து இது Unary Operator Overloading. இது ரெண்டு ஆப்ரண்ட்டுக்கு இடையில நடந்தது அப்படின்னு சொன்னால் அது பைனரி Operator Overloading அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ Unary Operator ஓவர்லோடிங்க்கு ஒரு கான்செப்ட், ஒரு கிளாஸ் நான் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். கிளாஸ், இந்த கிளாஸ் நேம் வந்து இன்க்ரிமெண்ட். ஓகே, இப்போ உள்ள வந்து நான் என்ன கொடுக்குறேன், int a comma b comma c அப்படின்னு 3 வேரியபிள்ஸ் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். இது பப்ளிக்காக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு மெத்தடு வாய்டு கெட் டேட்டா அப்படின்னு ஒரு மெத்தட் கொடுக்குறேன். இந்த மெத்தடில் என்ன பண்ண போகிறேன், ஒரு 3 பேராமீட்டர்ஸ் பாஸ் பண்ணுறேன். Int x comma int y comma int z. இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஏக்கும் பி சிக்கு 3 வேல்யூ வந்துட்டு இந்த எக்ஸ் ஒய் இசட் மூலமாக பாஸ் பண்ணுறேன். A is equal to x, B is equal to y, C is equal to z. Fine. இப்போ நெக்ஸ்ட்டு ஆப்ரேட்டர் பர்ஃபார்ம் பண்ணுறேன். இதுக்கு எப்படி பண்ணுறது, வாய்டு ஆப்ரேட்டர் ப்ளஸ் ப்ளஸ் இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா a is equal to plus plus a, b is equal to plus plus b and c is equal to plus plus c. Okay, இது வந்து அந்த ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்க்கான மெத்தடு. சிம்பிளுங்க. இங்கே வந்து என்னென்னா என்ன டேட்டா டைப் அப்படின்றது இங்கே கொடுக்குறோம். ஸோ இப்போ நான் வந்து எதையும் ரிட்டர்ன் பண்ண போகிறது, அதனால் வாய்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். என்ன ரிட்டர்ன் டைப் இருக்கோ அது கூட நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இது ஆப்ரேட்டர் அப்படின்றது இங்கே ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்க்கான கீவேர்டு இது. ஓகே, அண்டு ப்ளஸ் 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 ப்ளஸ்ங்கிறது நாம் என்ன ஆப்ரேட்டர் இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது. வெறும் ப்ளஸ் யூஸ் பண்ணிக்கலாம், மைனஸ் யூஸ் பண்ணிக்கலாம், சம் ஆப்ரேட்டர் சிம்பிள் என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓகே. இப்போ இந்த ப்ளஸ் ப்ளஸ் கொடுக்குறப்ப எனக்கு என்ன பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏ வந்து ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகி கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ A is equal to plus plus A அப்படின்னு நான் கொடுத்துறேன். அடுத்து பி வந்து இதே மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ சி அதே மாதிரி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இதை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஸ்டேஜாக இருக்கலாம். நம்ம டிஸ்பிளே பண்ணி ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறம் இது கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, சி அவுட் ஏக்கான value A A slash. So இதே சேம் பிக்கு அண்டு சி வேல்யூ. ஓகே, இப்போ எப்படி இந்த Operator Overloading ஓகே, இது எப்படி மெயினில் கால் பண்ணுறது அப்படின்றது அடுத்த லாஜிக். இப்போ இன்க்ரிமெண்ட் இதுக்கான ஆப்ஜெக்ட் ஐஎன்சி. ஓகே, இப்போ வந்து ஐஎன்சி டாட் கெட் டேட்டா நம்மளோட மெத்தட். ஸோ மெத்தடுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வேல்யூ பாஸ் பண்ணணும். நான் எப்படி பாஸ் பண்ணேன், 9, 3, 8 அப்படின்னு வேல்யூ பாஸ் பண்ணுறேன். ஸோ 9 வந்து எக்ஸுக்கு, 3 வந்து ஒய்க்கு, 8 வந்து இசட்டுக்கு அசைன் ஆகும். அந்த வேல்யூ வந்துட்டு ஏபிசி அப்படின்ற மாதிரி அப்ளை ஆகும். இப்போ 9 வந்து ஏ, 3 வந்து பி, 8 வந்து சி. இது ஓகே, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். நெக்ஸ்ட்டு இப்போ ஆப்ரேட்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி இங்கே ப்ளஸ் ப்ளஸ் ஐஎன்சி. ஓகே, இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்றப்ப இந்த ஆப்ரேட்டர் அப்படின்றப்ப ஆப்ரேஷன் ஆன் ஆப்ஜெக்ட் இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த ப்ளஸ் ப்ளஸ் வந்து ஆப்ஜெக்ட் மேலே நான் பாஸ் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் இங்கே நடக்க போகிற லாஜிக், அவ்வளோதான். இப்போ ப்ளஸ் ப்ளஸ்ஸுங்கிற இந்த ஆப்ரேட்டர் இங்கே நான் எதுக்கு முன்னாடி, ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி நான் கொடுக்குறேன். இதுதான் இங்கே ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்க்கு பர்ஃபார்ம் பண்ணுற போகிற கான்செப்ட். இப்படி நான் கொடுக்குறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஒரு ஃபங்க்ஷன் இங்கே கால் ஆகும். அப்போ இங்கே 9 வந்து 10 ஆகும், அடுத்து 3 வந்து 4 ஆகும், 8 வந்து 9 ஆகும் மாறுற மாதிரி இங்கே கான்செப்ட் எழுதியிருக்கேன். ப்ளஸ் ப்ளஸ் ஏ அப்படின்ற மாதிரி plus plus B plus plus B அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கேன். இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இங்கே நடக்கும். Okay, simple. இப்போ இதை டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ பிஃபோராக நம்ம எப்படி வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி டிஸ்பிளே பண்ணி பார்த்துக்கோ. So display and after perform பண்ணதுக்கப்புறம் என்ன வேல்யூ அப்படின்றதையும் டிஸ்பிளே பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
ஸோ பிஃபோராக 938, அடுத்து ஆஃப்டர் பார்த்தா 1049 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இது ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங்க்கான கான்செப்ட். ஸோ அகெயின் ரிப்பீட் பண்ணிடுறேன். இங்கே வந்து என்ன ரிட்டன் டைப், இது வந்து இந்த இடத்துல ஆப்ரேட்டருங்கிற வேர்டு, அதுக்கப்புறம் ப்ளஸ் ப்ளஸ் என்ன ஆப்ரேட்டர் வேணும் அப்படின்னா இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்கனால இங்கே ப்ளஸ் ப்ளஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் கிடையாது. இங்கே எனக்கு வெறும் ப்ளஸ் கூட போட்டுட்டு இங்கே ப்ளஸ் ப்ளஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறப்ப நான் வெறும் ப்ளஸ் மட்டும் யூஸ் பண்ணணும். இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணாலும் எனக்கு அதே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எனக்கு என்ன ஆப்ரேட்டர் வேணும்னா நான் மீனிங்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நான் டபுள் ப்ளஸ் கொடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் ஆப்ரேஷன் வேணும், என்ன ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணணும், அது மீனிங்ஃபுல்லாக எப்படி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி பார்க்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.